சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் இருபது எம்எல்ஏக்கள் வேலுமணிக்கு ஆதரவாக ரகசிய மீட்டிங் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முழுக்க முழுக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வேலுமணி தான் முதல்வர் வேட்பாளர் என்பதை முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக வேலுமணி போடுகின்ற மிகப்பெரிய ஒரு திட்டமா? இதுவரை எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவுகளை கொடுத்தது தான் முதல்வராக பொறுப்பேற்க வேண்டும் என்பதற்காகத்தானா என்ற பல்வேறு கேள்விகளும் இதன் மூலம் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அரசியல் சுற்றுப்பயணம், தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்பதற்கேற்ப தற்பொழுது ஒட்டுமொத்தமாக அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று முதல் ஒட்டுமொத்தமாக கோவையிலிருந்து தனது பயணத்தையும் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். மேலும் இதில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னவென்றால், செல்லும் இடமெல்லாம் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவாக தொண்டர்கள் பெருமளவில் வரமாட்டார்கள். அதிகபட்சம் ஐம்பது நபர்கள்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும் என்றும், ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள், சசிகலாவின் ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ள மாட்டார்கள். தற்பொழுது வேலுமணியின் ஆதரவாளர்களும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்ற காரணத்தினால் அரசியல் சுற்றுப்பயணத்தையே ரத்து செய்வதற்கான வாய்ப்புகளும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. திடீரென்று வேலுமணி அவர்கள் முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவதற்கு காரணம் எடப்பாடியை விட சீனியர் என்பதற்காகவும் தனக்கு அதிக அளவு எம்எல்ஏக்கள் ஆதரவுகள் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். பாஜகவின் ஆதரவும் தமக்கு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் முருகா மாநாட்டில் கூட வேலுமணி அவர்கள் கலந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கிறது. தேவையில்லாமல் சுற்றுப்பயணத்தை அறிவித்துவிட்டோமோ என்ற ஒரு அச்சமும் வந்துவிட்டது. முதலில் அதிமுகவின் தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே அவசரப்பட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விட்டோம் என்ற ஒரு அச்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இருபது எம்எல்ஏக்கள் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும், குறிப்பாக பத்து எம்எல்ஏக்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கும், நான்கு முதல் ஆறு எம்எல்ஏக்கள் சசிகலாவிற்கு மறைமுக ஆதரவுகளையும் கொடுத்து வருவதன் காரணமாக சிக்கல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. இன்றைக்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லும் இடத்தில் கூட்டம் வராத காரணத்தினால் ரத்து செய்வார் சுற்றுப்பயணத்தை என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது.